இதுதான் தவளக்குப்பம் நல்லவாடு ரோடு. ரோட்டிலேயே ஒரு முருகன் கோயில் இருக்குது. முருகன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் மனைப்பிரிவு அமைந்திருக்கு. விஐபி நகருக்கு அருகில் கிருஷ்ணசாமி நகரில் மனைப்பிரிவு அமைந்திருக்கு. 20க்கு 50 1000 சதுரடி அளவு கொண்ட வடக்கு பார்த்த 3 மனைகள் விற்பனைக்கு இருக்குது. ஒரு சதுர அடி 900 ரூபாய். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லெஃப்ட் கட் பண்ணணும். மனைப்பிரிவு செல்வதற்கான வழி அகலமான வழியாகவும் இருக்குது. பக்கத்தில் பக்கத்தில் வீடு குடியிருப்புகள் அனைத்தும் இருக்குது. ஒரு சதுரடி 900 தான் சொல்கிறாங்க. தவளக்குப்பம் நல்லவாடு ரோட்டிலே விஐபி நகருக்கு அருகில் கிருஷ்ணசாமி நகரில் 20க்கு 50 1000 சதுரடி அளவு கொண்ட வடக்கு பார்த்த 3 மனை விற்பனைக்கு இருக்குது. ஒரு சதுர அடி 900 ரூபாய். மனைப்பிரிவுக்கு வந்துட்டோம். இதுதான் மனைப்பிரிவு. இந்த ஒயிட் பில்டிங்க்கு பேக் சைட்லேருந்து லாஸ்ட் முடி வரும். 3000 சதுரடி இருக்குங்க. மனை வாங்குபவர்கள் வாங்கலாம். ரோடு வசதியோடு இருக்குது. விலையும் குறைவான விலை, 900 ரூபாய் தான்.